வீட்டுக்காரரே சொல்றாரு, இப்ப நீ அங்கதான் போகணும், போட்டா நீ ஜெயிச்சா அண்ணாமலை தான் ஜெயிப்பாரு, மோடி தான் வருவாரு, எல் முருகன் தான் நீலகிரி மாவட்டத்தில் வருவாருன்னு அவரே சொல்றாரு. இப்ப என்ன என்கரேஜ் பண்ணி இந்த அளவுக்கு மீட்டிங் வர வச்சிருக்கிறாரு.
அது அவரோட ஸ்பீச் தான். ம். அது அவங்க இது இதுக்கு முன்னாடி இருந்த பாலிட்டிக் அவங்களோட இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், அவ்வளோ நல்லா இல்லை. இது ஓகேவா இருக்கு. வந்தால் இது நல்லா ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம்.
இந்த டைம் யாருக்கு வாக்களிக்கலாம்?
பிஜேபி.
ஸ்டாலின் கவர்மெண்ட்டை பற்றி நம்ம என்ன சொல்கிறது? அதை விட நல்லா பண்ணுவாங்க. இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் இல்லையா?
நீலகிரி பாராளுமன்ற தொகுதி டாக்டர் எல் முருகன் நிற்கிறாங்க. எப்படியும் வந்து தமிழ்நாட்டில் வந்து வளர்ச்சி அடையும். பாஜக வந்து அடுத்த சட்டமன்றமாகட்டும் நாடாளுமன்றமாகட்டும் முன்னிலை வர்றதுக்கு பாஜக வந்து வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக அந்த மாதிரி இளைஞர்கள் வந்து சேர்றாங்க.
இனிமேலும் மலரும். அவங்க வந்தால் மட்டும்தான் நல்லாட்சி கொடுக்க முடியும். இந்த ரெண்டு திராவிட கட்சிகளையும் இங்கே கூட்டிருக்கிறவங்க வந்து அந்த கூட்டம் எல்லாம் வந்து ரொம்ப மோசம். சுயநலத்துக்காக வந்துட்டு அவங்க அத்தனையும் இப்போ இது பண்ணுறாங்க.
எந்த பிரதமரும் இந்த மாதிரி வரல. ஏன் ஆப்போசிட் பார்ட்டி கூட வரலாம், ஆனால் அவங்களாம் வர மாட்டேங்கிறாங்க, பயப்படுறாங்க. தமிழக மக்களோட சப்போர்ட்னால மட்டும்தான் மோடி வராரு நான் நினைக்கிறேன்.
இவர் வந்தார்னா இவர் நல்ல திட்டங்கள் வச்சுருக்காரு. உலகம் ஃபுல்லாக இவர் தான் முதல்ல ஐந்தாவது இடத்துல தான் இருக்கார் மாதிரி நல்லா சிறப்பாக செஞ்சிட்ருக்காரு.
இங்கே வந்து எவ்வளவோ க கட்டுப்பாடுகளை தவிர்த்து எரிஞ்சு எரிஞ்சு அவர் இங்கே வந்திருக்காரு. இந்த இடத்துல இவ்வளோ கூட்டம் வரும்னு அவரும் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்குள்ளே சென்ட்ரல் நடந்தால் என்ன கூட்டம் வருமோ அந்த இவ்வளோ கூட்டம் இங்கே வந்திருக்குன்னா கண்டிப்பாக அவங்க தானே இருக்க முடியும். மேட்டுப்பாளையத்துக்குள்ளே வேற யாரும் இருக்க முடியும்?
பஞ்சம் தண்ணி பஞ்சங்க நம்ம இருக்கிறதுக்கு அந்த மாதிரி இருந்துக்கிறதுக்கு எந்த நல்ல தலைவரை வந்தால் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
தமிழகத்துக்கு அடிக்கடி மோடி வர்றது காரணம் என்ன?
தமிழகம் நல்லா இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் வராரு. நிறைய திட்டங்கள் பூரா கொண்டு வந்திருக்காரு. அது நல்ல அருமையான திட்டம் கொண்டு வந்திருக்காரு. நம்ம தமிழ்நாடு இன்றைக்கி நல்லா இருக்குன்னா இவர் வந்தால் மட்டும்தான் முடியும். அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா நாட்டையே முடிச்சிருவாங்க. நாட்டையே முடிச்சிருவாங்கன்னா அந்த அளவுக்கு அந்த இது வாய்ப்பு கிடையாது அவங்களுக்கு. இவர் வந்தாருன்னா இவர் நல்ல திட்டங்கள் வச்சுருக்காரு.
மக் தமிழ்நாடோட மக் தமிழ்நாட்டு மக்களோட அன்புக்காக தான் வராருன்னு நான் நினைக்கிறேன். எந்த பிரதமரும் இந்த மாதிரி வரல. ஏன் ஆப்போசிட் பார்ட்டி கூட வரலாம், ஆனால் அவங்களாம் வர மாட்டேங்கிறாங்க, பயப்படுறாங்க. தமிழக மக்களோட சப்போர்ட்னால மட்டும்தான் மோடி வராரு நான் நினைக்கிறேன்.
இப்போ இப்போ ஒரு நாலஞ்சு டைம் இங்கே வந்து உள்ளே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியுது, பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்குது. வீட்டில் ஃபர்ஸ்ட் அனுப்பவே மாட்டேன்ட்டாங்க, நீ எதுக்கு அங்கே போகிறேன்னு. வீட்டுக்காரரே சொல்கிறாரு, இப்போ நீ அங்கே தான் போகணும், போட்டால் நீ ஜெயிச்சா அண்ணாமலை தான் ஜெயிப்பார், மோடி தான் வருவார், எல் முருகன் தான் நீலகிரி மாவட்டத்தில் வருவாருன்னு அவரே சொல்கிறாரு. இப்போ என்ன என்கரேஜ் பண்ணி இந்த அளவுக்கு மீட்டிங் வர வச்சிருக்கிறாரு.
இங்கே வந்து எவ்வளவோ க- கட்டுப்பாடுகளை தவிர்த்து எரிஞ்சு எரிஞ்சு அவர் இங்கே வந்திருக்காரு. இந்த இடத்துல இவ்வளோ கூட்டம் வரும்னு அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்குள்ளே சென்ட்ரல் நடந்தால் என்ன கூட்டம் வருமோ அந்த கூட்டம் மீட் பண்ணிட்டாரு. எதிர்பார்க்காத ஒரு கூட்டம். ஆனால் இந்த இடத்துக்குள்ளே இவ்வளோ கூட்டம் வரும்னு எந்த அரசியல்வாதிகளும் நான் கணிச்சிருக்கவே முடியாது.
ஸ்கீ கட்சியை பற்றி நிறைய சொல்கிறாரு. நிறைய இவரோட ஸ்கீம்ஸ் பற்றி நிறைய வந்து சொல்லிட்டு இருக்காரு வெளியே. அது நமக்கு நிறைய பேருக்கு தெரியல. நிறைய லேடிஸ்க்கு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. நிறைய ஏழை மக்களுக்கு வந்து நிறைய வீடுல கட்டி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் தெரியவே தெரியாது. அதெல்லாம் வந்து அவர் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காரு.
இளைஞர்கள் மத்தியில் அண்ணாமலை எப்படி இருக்காரு?
ம் புரியல.
இளைஞர்கள் மத்தியில் அண்ணாமலை எப்படி இருக்கு?
இளைஞர்கள் மத்தியில் நல்லா பவராக தான் இருக்கு.
இளைஞர்கள் மத்தியில் அண்ணாமலை பற்றி நல்ல பவராக தான் இருக்குது.
அவர் நல்லா இது பண்றாரு.
பவரானா எப்படி சொல்றீங்க?
அண்ணாமலைக்காக தான் வந்தது.
மோடிக்காண்டி வரல.
இல்லை, மோடி அண்ணாமலைனால தான் மோடியே பிடிச்சது. ஃபஸ்ட்டு எலெக் இதில் பாலிடிக்ஸ்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது அண்ணாமலை ஸ்பீச்னால.
எதனால
அதனால பிஜேபி அதான் அவர் ஸ்பீச் நிறைய பிடிச்சிருக்கு.
அவர்கிட்ட என்ன பிடிச்சிச்சு?
நிறைய நல்ல இது சொல்கிறாரு. அதனால
நம்ம ஏரியா அது.
உங்களுக்கு
டிஎம்கே சொல்ற எல்லா பொய்யுக்கும் இவர் வந்து நல்ல என்ன உண்மையா அவங்க பண்றாங்களோ அதுக்கு வந்து இவர் பதில் கொடுத்துடுறாரு. அதனாலே எல்லாருக்கும் இவரை பிடிக்கும்.
உங்க வயசு என்ன தம்பி?
பதிமூணு.
இந்த வயசுல இவ்வளவு இதா பேசுறீங்க எப்படி? அதாவது எப்படி?
அவர் வந்து அவங்க அப்பா நல்லா பேசுவாங்க.
நான் ஆனா எனக்கு அண்ணாமலை இப்போ பிடிச்சிருக்கு. ஏன்னா அவர் சொல்ற பதிலால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எதனால அண்ணாமலை பிடிச்சிச்சு?
டிஎம்கே சொல்ற எல்லா பொய்க்கும் இவர் நான் உண்மையான அந்த பதிலை கொடுக்கறதால.
டிஎம்கே என்ன போய் சொன்னாங்க?
அவங்க சொல்றாங்க நிறைய பொய், இந்த மாதிரி எங்களுக்கு ஆட்சி கிடைச்சதுன்னா நான் உங்களுக்கு இப்போ இது பண்றேன் அது பண்றேன்னு.
அதை பண்றேன்.
ஆனா இவங்க எதுவும் பண்ணதில்லை. அதனால இன்னைக்கு அதையும் சொன்னார் இவர். அவ்வளோ.
ஏன்னா இது வரைக்கும் இந்த பத்து வருஷம் ஆட்சியில் வந்து மோடியோட ஆட்சி வந்து நல்லா சிறப்பாக செயல்பட்டு தான் இருக்குது. இப்போ இப்போ வர்ற ஆட்சியிலேயே வந்து மோடி அரசு தான் வருவாங்க. இன்னொன்று, இன்னும் இந்த பத்து வருஷத்தில் எப்படி நடந்ததோ அதை விட வந்து ஆட்சி இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு தமிழ்நாடு மாவட்ட தலைவர் டாக்டர் அண்ணாமலை, நீலகிரி பாராளுமன்ற தொகுதி டாக்டர் எல்முருகன் நிற்கிறாங்க. எப்படியும் வந்து தமிழ்நாட்டில் வந்து வளர்ச்சி அடையும். பாஜக வந்து அடுத்த சட்டமன்றமாகட்டும் நாடாளுமன்றமாகட்டும் முன்னிலை வர்றதுக்கு பாஜக வந்து வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக அந்த மாதிரி இளைஞர்கள் வந்து சேர்றாங்க. இளைஞர்கள் இன்னும் வர வர அடுத்த காலகட்டங்கிறது வந்து பாஜக அப்படிங்கிறது வந்து முன்னாடி நிற்குங்கிறத நான் இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிறேன்.
எங்களுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பான கட்சின்னா அது நாங்கள் பிஜேபின்னு தான் சொல்லுவோம். மற்ற கட்சி மாதிரிலாம் இல்லை. எங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. லேடிஸ் வராங்க வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி மரியாதை மிக்க கட்சின்னா அது பிஜேபி தான். இல்லைன்னா எங்கள் ஃபேமிலிலலாம் எங்களை அனுப்ப மாட்டாங்க. நாங்கள் வந்து போகிறோம் போகிறோம் கரெக்டாக வர்றோங்கிறனால மட்டும்தான் எங்களை வந்து ஃபேமிலியில் வந்து நம்பி இந்த கட்சிக்கு அனுப்புகிறாங்க.
எல் முருகன் தான் நீலகிரி மாவட்டத்தில் வருவாருன்னு அவரே சொல்றாரு. இப்போ என்ன என்கரேஜ் பண்ணி இந்த அளவுக்கு மீட்டிங் வர வச்சிருக்கிறாரு. அது அதனால கண்டிப்பா மோடி தான் வரும். நீலகிரி மாவட்டத்தில் வந்து தாமரை சத்தியமா மலரும்.
மோடி வரணும். அவர் இப்போ இலவச கேஸ் இணைப்பை கொடுத்துருக்காரு. அப்புறம் அந்த ஜல் ஜீவன் சொல்லி அது தண்ணி ஒரு வீட்டுக்கு ஒரு பைப்பு, அப்புறம் கழிப்பிடம் ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொரு கழிப்பிடம் கொடுத்துருக்காரு. பொதுவாக ஸ்கூலுங்களுக்கு தனியாக கொடுத்துருக்காரு, வீடுங்களுக்கு, அப்புறம் பொதுவான இதெல்லாம் பொது கழிப்பிடமும் கொடுத்துருக்காரு. அப்புறம் லோனுங்க இதெல்லாம் நிறையா கொடுத்துருக்காரு. அப்புறம் இந்த அரிசி இதெல்லாம் பூரா அதுதான் நிறையாலாம் இவர் தான் இது பண்ணியிருக்காரு. ஆமாம். அப்புறம் பேங்க் லோனுங்க இதெல்லாம் பூரா நிறையா இது பண்ணியிருக்காரு. வீடுங்க, இலவச வீடுங்க இதெல்லாம் நிறையா இது பண்ணியிருக்காரு. இவரோட திட்டங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
இவ்வளோ அரசியலாக இருக்காங்க, திடீர்னு அண்ணாமலை பிடிக்க காரணம்
அது அவரோட ஸ்பீச் தான்.
ஸ்பீச் என்ன மாதிரி?
ம். அது அவங்க இது இதுக்கு முன்னாடி இருந்த பாலிட்டிக் அவங்களோட இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அவ்வளோ நல்லா இல்ல. இது ஓகேவா இருக்கு.
இந்த
வந்தா இது நல்லா ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்ட்டா ஏதாவது இருக்கும் அப்படின்னு நம்புறோம்.
இந்த டைம் யாருக்கு வாக்களிக்கலாம்?
<laughs> பிஜேபி.
என்ன வரும் கேட்டிங்கன்னா, மத சார்பாக இல்லை அப்படிங்கிறது இவங்க இருக்கு. இவங்க மூலியமாக இன்றைக்கி நீங்கள் நடந்த மீட்டிங்கில் மதத்தை பற்றி நீங்கள் பேசியிருக்க முடியாது. எல்லாம் வெளியில் வந்து இவரை பற்றி தப்பான ஒரு கருத்து சொல்லி மதம் மதம்னு சொல்லி மதம் முடித்தவங்க தான் மதத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை. இன்னைக்கு வந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற மதத்துக்காரங்களும் வந்திருக்காங்க, இஸ்லாமியர் வந்திருக்காங்க, கிறிஸ்தவர்கள் வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த இடத்துக்குள்ளார வந்து நல்லா அவங்க தான் ஆரவாரமாக இருந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு கூட்டத்திலேயே ஒரு முப்பது பர்சன்டேஜ் அவங்க தான் இந்த இடத்துக்குள்ள. அதான் இவ்வளோ கூட்டம் இங்கே வந்திருக்குன்னா கண்டிப்பாக அவங்க தானே இருக்க முடியும் மேட்டுப்பாளையத்துக்குள்ளே, வேற யாரும் இருக்க முடியும்?
நல்லா இப்போ பத்து வருஷமா இது பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதை வச்சு இப்போ சொல்லலாம்ல. இந்த
என்ன மாதிரி பண்ணுறாங்க?
ஆனால் அவங்க பற்றி எங்கள் பசங்கெல்லாம் பேசிக்கிறாங்க. ஏன்னா எனக்கு ஏஜ் ஆயிடுச்சுல்ல, பேசுகிறாங்க. அதனால் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நெக்ஸ்ட் வந்து அண்ணாமலைஜி, முருகன்ஜி எல்லாருமே நல்லா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இதில் பண்ணிகிட்ருக்கோம். இவர் டென் பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்கல்ல, அது போக இவங்களும் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
இங்கேருந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் நல்லா தானே பண்ணிக்கிட்டு இருக்கு.
என்னங்க?
இங்கே முதல்வர் கவர்மெண்ட், ஸ்டாலின் கவர்மெண்ட் நல்லா தானே பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஸ்டாலின் கவர்மெண்ட்டை பற்றி நம்ம என்ன சொல்கிறது? அதை விட நல்லா பண்ணுவாங்க. இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் இல்லையா?
மீண்டும் மோடி வேண்டும் மோடி, அதுதான் எங்களோட கோரிக்கை.
வேண்டும் மோடி.
அவர் கண்டிப்பாக வரணும் வரணும். நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கணும், மலரட்டும், தாமரை மலரட்டும்.
எங்களுக்கு இப்போ இப்போ எல்லாம் ஃப்ரீ பண்ணி விட்டுருக்குறாங்க.
மீன்
நீலகிரி மாவட்டத்தில் எல்லாமே ஃப்ரீ பண்ணி விட்டுருக்குறாங்க. பஸ்ஸு ஃப்ரீ, பஸ்ஸு ஃப்ரீ, இந்த ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க. பஸ் இவங்க ஃப்ரீ பண்ணி விட்டுருக்குறாங்க. இது இது இந்த சம்பவம் வந்து எங்கே இவர் வந்துருவாரோங்கிற அந்த பயத்தில் தான் வந்திருக்குதுன்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இல்லைன்னாலும் சொல்லல, நாங்களும் வாங்குறோம். ஆனால் ஆயிரம் ரூபாய் வாங்குற அளவுக்கு எங்கள் வீட்டில் தண்ணி அடிப்பாங்க. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா அறநூறுவா இந்த மாதிரி போகுது. மாதம் பதினஞ்சாயிரம் நீ வாங்கிட்டு ஆயிரம் ரூபாய் நீ கொடுத்தா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு தான் எல்லா பொம்பளைங்க கேட்குறாங்க. நான் மட்டும் பொதுவாக கேட்கறது இல்லைங்க. மோடி தான் வரணும், அண்ணாமலை தான் வரணும், எல்முருகன் தான் வரணும். பதினஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு வீட்டில் இருந்து போகுதுங்க வெளியே. ஆயிரம் ரூபாய் நீ கொடுத்தா நான் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு நான் என்ன பண்ணுறதுங்க?
ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா தண்ணி அடிக்கிறாங்க.
ஐநூறுரூவா சார். நாங்கள் வந்து தூய்மை பணியாளர்கள், நாங்கள் கஷ்டப்படுறோம்.
மாதம் பதினஞ்சாயிரம் ரூபா போகுது.
அப்போ மறும மறுபடியும் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க இல்லைங்கிறதா எங்களுக்கு ஹெல்ப்பாகவும் இருக்குது. ஹெல்ப்பாக இருக்கிறது அந்த ம- மதுக்கடை எல்லாம் கொஞ்சம் மூடினாங்கன்னா இன்னும் நாங்கள் நல்லா இருப்போம். நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்க வேண்டியது இல்லை, எங்கள் வீட்டுக்காரங்களே எங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதை தான் நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு வேண்டியே மோடி வரணும், அண்ணாமலை வரணும், அஹ் எ- எல்முருகன் வரணும். நீலகிரி மாவட்டத்தில் எல்முருகன் கண்டிப்பாக வருவார்.
நாங்களே இவ்வளோ தூரம் வர்றோன்னா அது அண்ணாமலை அண்ணா அண்ணாக்காக மட்டும்தான் நான் வரேன்.
தமிழக முதல்வர் சொல்றாரு, தமிழகத்துக்கு மோடி என்ன பண்ணாருன்ற மாதிரி கேட்குறாரு.
நிறைய பண்ணியிருக்காரு. அவரே லிஸ்ட் எடுத்து பார்க்க சொல்லுங்கள். அவர் எதுக்கு பார்க்காம எதுக்கு அவர் பேசணும்? ஃபஸ்ட்டு அவரை லிஸ்ட் எடுத்து பார்க்க சொல்லுங்கள். லிஸ்ட் எடுத்து பார்த்துட்டு அவரை பேச சொல்லுங்கள். நாங்கள் வந்து ஒரு முதல்வருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவரே லிஸ்ட் எடுத்து பார்த்துக்கிட்டோம். நாங்கள் சொல்லி த- முதல்வருக்கு தெரியணுமா என்ன? முதல்வர் என்ன செஞ்சாருங்கிறத அவரை ஃபஸ்ட்டு நீங்கள் தமிழக முதல்வர் பேர் என்ன, ஸ்டாலின் ஐயா வந்து நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு லிஸ்ட் எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செஞ்சோங்கிறத லிஸ்ட் எடுத்து பார்த்துக்கோங்க. அப்போ தெரியும், கம்பேர் பண்ணும்போது தெரியும் யார் நல்லது பண்ணியிருக்காங்க பண்ணலங்கிறது மக்களுக்கு தெரியும்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?